நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது அதிமுக பாஜக கூட்டணி தமிழக அரசியலில் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்பது குறித்துதான். நேற்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் amishah அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களும் சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வு நடந்த பிறகு தமிழ்நாட்டில் இந்த கூட்டணி உருவானதை பற்றி, உறுதியானதை பற்றி பல்வேறு கருத்துக்கள் வந்து கொண்டே இருக்கிறது. ஆதரவான கருத்துக்களும் எதிர்மறையான கருத்துக்களும் வந்து கொண்டு இருக்கிறது. ஆதரவான கருத்துக்கள் அதிமுகவினுடைய நலம் விரும்பிகளிடம் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. அதிமுக எப்படியாவது 2026இல் திமுகவை வீழ்த்தி ஆட்சியில் அமர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நேற்றைக்கு உருவான உறுதியான அந்த அதிமுக பாஜக கூட்டணி குறித்து தங்களுடைய நேர்மறையான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மற்றொரு புறம் இந்த கூட்டணி உருவானதை குறித்து மிகுந்த ஒரு கண்டனங்களையும் எதிர்கருத்துக்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் பலரும் இங்கே பதிவிட்டு வருகிறார்கள். குறிப்பாக திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இது குறித்து கருத்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வகையான கருத்துக்களை தெரிவித்தாலும் இந்த திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் தெரிவிக்கின்ற ஒட்டுமொத்த கருத்துக்களின் ஒரே நோக்கம், அவர்கள் எப்படி இந்த கூட்டணி அமைந்தது, அமைந்திருக்கக்கூடாதே என்கின்ற ஒரு விரக்தியில் வேதனையில் வெளியிடுவதாகத்தான் தெரிகிறது. காரணம், இந்த கூட்டணி அமைந்துவிட்டது என்ற செய்தி வெளியான உடனேயே திமுக கூட்டணியில் இருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், இன்னும் சில கட்சிகள், மதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு ஊடகங்களை அழைத்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறார்கள். இவ்வளவு அக்கறை, அவசரம் எதற்காக? உங்களுக்கும் இந்த நிகழ்விற்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் என்ன அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கின்றீர்களா? இப்படி ஒரு கூட்டணி அமைந்ததால் உங்களுடைய வெற்றி எந்த வகையிலாவது பாதிக்கப்படுகிறதா? ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தானே சொல்லுகின்றீர்கள், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துவிட்டால் எங்களுக்கு வெற்றி பெறுவது எளிதென்று திமுகவிடம் கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நேரத்தில் சொல்லி வருகின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு நன்மைதானே நடந்திருக்கிறது. நீங்கள் எதற்காக பதறுகின்றீர்கள்? எதற்காக பயப்படுகின்றீர்கள்? எதற்காக அவசர கதியில் கருத்துக்களை அள்ளி தெளிக்கின்றீர்கள்? அதுவும் பாருங்கள், விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் திருமாவளவன் மிகுந்த அக்கறையோடு கவலையோடு அதிமுக இனி எதிர்காலம் என்ன ஆகும், அந்த கட்சியை அவர்கள் பாஜகவிடம் ஒப்படைத்து விட்டார்கள் என்கின்ற அளவிற்கு கருத்துக்களை சொல்லுகிறார். மேலும் அவர் சொல்கிறார், இவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து யாராவது வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள், அது வரவில்லை, ஆகவே இந்த முடிவை எடுத்து விட்டார்கள் என்று சொல்கிறார். இதே திருமாவளவன் தான் போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவிடம் வருவதைப் போல் ஒரு பாசாங்கு நாடகத்தை இங்கே நடத்தினார். முதலில் அதிமுக வெளியில் வரட்டும், நாங்கள் பிரச்சனைகளுக்கு அதிமுகவோடு சேர்ந்து போராட தயாராக இருக்கிறோம், அப்படி இப்படி என்று ஒரு உருட்டை உருட்டி பார்த்தார். சரி, இங்கு இருக்கின்ற கட்சிகள், இந்த திராவிட சிந்தனையை கொண்ட கட்சிகள் இங்கே இந்த கருத்தை வைக்கிறார்களே என்று அதிமுகவும் பாஜகவை ஒதுக்கி வைத்துவிட்டு இங்கே ஒரு நிலைப்பாடை எடுத்தது. நீங்களெல்லாம் இந்த நிலைப்பாட்டை ஏன் ஆதரிக்கவில்லை? அப்படி என்றால் நீங்கள் பேசியது அனைத்தும் திமுகவினுடைய நாடகத்தில் இருக்கின்ற அந்த வசனங்கள் தான். இதெல்லாமே திமுக போட்டு கொடுக்கின்ற ஒரு நாடக காட்சிகள். இங்கே அதிமுக மீது அக்கறை இருப்பது போல இவர்கள் பேசுவார்கள். திருமாவளவன் வந்து பேசுவார், அது அப்படி கட்சி இப்படி கட்சி, அந்த இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும், வலுவோடு இருக்க வேண்டும், இங்கே இரண்டு கட்சிகள் தான் இருக்க வேண்டும், எல்லாம் சரி, எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும் சொல்லுங்க திருமாவளவன்? உங்களுக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து அவர்களிடமே வாங்கி நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு நீங்கள் அங்கே சுமூகமாக இருக்க வேண்டும். அதிமுக ஆனால் எதிர்கட்சியாக இருக்க வேண்டும். இதுதானே உங்களுடைய நோக்கம். இது மாதிரி தான் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள். என்றைக்கு நீங்கள் 25 கோடி ரூபாய்க்கு உங்களுடைய காம்ரேட்டுகளுடைய அந்த கௌரவத்தை அறிவாலயத்தில் அடகு வைத்தீர்களோ, நீங்கள் அதிமுக குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் உங்களுக்கு இல்லை. உண்மையாகவே இன்றளவும் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள், தொண்டர்கள் அடிமட்டத்தில் மிகுந்த அர்ப்பணிப்போடு வேலை செய்பவர்கள். நாங்கள் சொல்வது உண்மையான வார்த்தை, பசப்பு வார்த்தை அல்ல, போலி வார்த்தை அல்ல. அவர்களோடு நாங்கள் ஒன்று மறைமுக கூட்டணி வைத்துக்கொண்டு தேர்தலில் ஓட்டு கேட்கப் போவதும் இல்லை. நாங்கள் உண்மையை சொல்கிறேன், நான் பார்த்த வகையில் சொல்கிறேன். ஆனால் மேல்மட்டத்தில் இருக்கின்ற இந்த கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ஒரே வியாபாரம்தான். அதற்காகத்தான் இந்த முடிவு. தொடர்ந்து எந்த பிரச்சனை வந்தாலும், தொழிலாளர் பிரச்சனை, மக்கள் பிரச்சனை, என்ன பெண்கள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் கவலைப்படாமல் திமுகவை தாங்கி பிடிப்பது ஒன்றே கம்யூனிஸ்டுகளின் ஒற்றை நோக்கம், ஒற்றை கொள்கை என நீங்கள் செயல்பட்டு வருகிறீர்கள். உங்களுக்கு எதற்கு அதிமுக பற்றி கவலை? ஒரு தலைவர் சொல்கிறார், அதிமுகவை அடிமைப்படுத்தி விட்டார்கள், அதை நிரூபித்து விட்டார்கள், அடிமை கட்சி என்று ஆகிவிட்டது. உங்களை கேட்டார்களா? உங்களைத்தான் 25 கோடி அடிமை என்று எல்லோரும் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, உங்களுக்கு ஏன் இந்த வெட்டி வேலை? சரி, இவர்கள்தான் பரவாயில்லை. நான் பெரிதும் மதிக்கின்ற அண்ணன் வைகோ, அவருக்கு என்ன ஆகிவிட்டது என்று தெரியவில்லை. திடீரென்று ஊடகம் முன்பு தோன்றி அவரும் தன் பங்குக்கு கருத்துக்களை சொல்கிறார்.
ஐயா வைகோ அவர்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் கருணாநிதி பற்றியும், நீங்கள் ஸ்டாலின் பற்றியும், நீங்கள் அவர்கள் குடும்பம் பற்றியும், நீங்கள் இந்த காங்கிரஸை பற்றியும் விமர்சித்ததை விட இந்த தமிழ்நாட்டில், ஏன் இந்த இந்தியாவில் வேறு யாராவது விமர்சித்திருப்பார்களா என்பதை நீங்களே சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் பேசுகின்ற அவர்கள் அளவிற்கு அவர்களிடம் பிழை இருக்கிறது, அதை நாங்களும் ஏற்கிறோம். அவ்வளவு பிழை கொண்ட அந்த திமுக காங்கிரஸோடு நீங்கள் பயணிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏன் வருகிறது? அதிமுகவுக்காவது ஆட்சி அமர்ந்தாக வேண்டும், இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், அந்த தகுதி வாய்ந்த ஒரே கட்சி அதிமுக தான். ஆகவே அரசியல் ரீதியாக சில முடிவுகளை நாங்கள் எடுக்கிறோம். ஆனால் உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? நீங்கள் எங்கிருந்தாலும் வாங்க போவது 5 சீட்டோ 7 சீட்டோ, அதை நல்லவர்களோடு இருந்து வாங்கிக் கொள்ள வேண்டியதுதானே. நீங்கள் எதுக்கு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்க வேண்டும்? இவர்களெல்லாம் கூட்டணி கட்சி. இந்த திமுகவை சேர்ந்த கனிமொழி, நம்ம அக்கா கனிமொழி இருக்காங்க, என்னென்ன சொல்கிறாங்க? இதை ஏற்க மாட்டார்கள், தமிழக மக்கள் ஏற்க மாட்டார்கள், அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள், அதிமுக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள் என்று கனிமொழி அக்காவிற்கு யாராவது கடுதாசி போட்டோமா? இல்லை இவர்கள் ஏதாவது சர்வே நடத்தினார்களா? உங்களுடைய உள்நோக்கம் என்ன? உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? இவர்களெல்லாம் பத்தாதென்று இன்று மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதிமுக பாஜக கூட்டணி ஊழல் கூட்டணி, தமிழ்நாட்டை அடகு வைக்க பார்க்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், அதிமுக கட்சியை அடகு வைக்க பார்க்கிறார்கள் என்று சொன்னால் கூட அதில் ஒரு லாஜிக் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுக என்பது எடப்பாடியார் அவர்களுடைய கட்டுப்பாட்டில், அவர்களுடைய தலைமையில் இருக்கிறது. அது குறித்து அவர் எடுக்கின்ற முடிவை பற்றி கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை பாஜகவிடம் அடகு வைக்க பார்க்கிறார்கள் என்றால் ஸ்டாலின் அவர்களுக்கே தெரிந்துவிட்டது, 2026இல் திமுக வெல்லப்போவதில்லை, அதிமுக வெல்லப்போகிறது. இங்கே அதிகாரத்தில் ஒருவேளை பாஜகவும் அதிகாரத்தில் பங்கு பெறுமோ என்கின்ற அச்சம் அவருக்கு இருக்கிறது. அந்த அச்சம் வேண்டாம். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது தேர்தலை சந்திக்கும், வெல்லும். ஆனால் அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைக்கும். அதிலே யாருக்கும் எந்த சந்தேகமும் தேவையில்லை. ஆகவே நேற்றைக்கு இந்த கூட்டணி உருவான பிறகு, நேற்றைக்கு இந்த கூட்டணியை உறுதி செய்து இரண்டு தலைவர்களும் அறிவித்த பிறகு, இங்கே இருக்கின்ற திமுகவும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்களும் பேசுகின்ற பேச்சுகளும் கதறுகின்ற கதறல்களுமே நமக்கு ஒரு உண்மையை சொல்கிறது. eps அவர்கள் எடுத்த முடிவு மிகச் சரியான முடிவென்று.
அதாவது எது நல்லதோ அந்த முடிவை எடுத்திருக்கிறார். அப்படி எடுத்து இருந்த இடத்திலிருந்தே எல்லோருக்கும் பாடம் புகட்டியிருக்கிறார். நேற்று நடந்த அந்த நிகழ்வை பற்றி ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், eps அவர்களுடைய இந்த அரசியல் முடிவை பற்றி ஒற்றை வரியில் சொல்ல வேண்டும் என்றால், அதாவது ஒரு வசனம் சொல்லுவார்கள் திரைப்படங்களில், அவன் பொருளை எடுத்து அவனே போட்டான் பாரு அப்படின்னு. அப்படி தான் இருக்குது eps செஞ்சது. ஆமாம், இவ்வளவு காலம் நீங்கள் எந்த ஆயுதத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை பலவீனப்படுத்த பார்த்தீர்களோ, எந்த ஆயுதத்தை காட்டி அதிமுகவை பூச்சாண்டி காட்டி கொண்டிருந்தீர்களோ, இன்றைக்கு eps அவர்கள் அதே ஆயுதத்தை தன் கையில் ஏந்தி தன்னை வீழ்த்த நினைத்தவர்களை வீழ்த்தியிருக்கிறார். எதிரிகளுடைய ஆயுதத்தை எடுத்து எதிரிகளையே வீழ்த்தியிருக்கிறார் எடப்பாடி என்பதுதான் இந்த நிகழ்வின் உண்மை. இனிமேல் இவர்கள் திமுகவோ அதன் கூட்டணி கட்சிகளோ எதை சொல்லி இங்கே மக்களிடம் பேசுவார்கள்? நாங்களே தான் சொல்லிவிட்டோமே. ஆம், நாட்டின் நலனிற்காக, தமிழ்நாட்டின் நலனிற்காக, தேர்தல் வெற்றிக்காக நாங்கள் பாஜகவோடு கூட்டணி சேர்க்கிறோம், இணைந்துதான் தேர்தலை சந்திப்போம். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்கள் அதிமுக ஆதரிப்பார்கள், தமிழக மக்கள் ஏற்பார்கள் என்று நாங்கள் அறிவித்து விட்டோம். இனி நீங்கள் எதை வைத்து உருட்டுகின்றீர்கள்? ஒன்றும் செய்ய முடியாது. இவர்களெல்லாம் ஒரு பக்கம். இவ்வளவு நாள் மரியாதைக்குரிய அண்ணன் டிடிவி அவர்களும் மரியாதைக்குரிய ஐயா ops அவர்களும் தொடர்ச்சியாக இந்த பாஜகவோடு நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், எங்கள் கூட்டணிக்கு அதிமுக வர வேண்டும், அவர்கள் வருவதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று மிகவும் பெருந்தன்மையாக பல நேரங்களில் கருத்துக்களை சொல்லிக்கொண்டே வந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்களில் அவர்கள் இன்னும் சரியாகத்தான் இருக்கிறார்கள். அது குறித்து நமக்கு பெரிய மாறுபட்ட கருத்து இல்லை. ஏனென்றால் அவர்கள் என்ன கருத்து சொன்னார்களோ அந்த கருத்தை தான் அதிமுகவும் இன்று ஏற்றுக்கொண்டு நாங்கள் பாஜகவோடு சேர்ந்து விட்டோம். டிடிவி அவர்கள் சொன்ன கருத்து என்ன? அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் பாஜகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்றால் சேர்ந்தாச்சு. ops அவர்களுடைய கருத்து என்ன? அதிமுக பாஜக கூட்டணி தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று சொன்னார். இதோ நாங்கள் பாஜகவோடு சேர்ந்து விட்டோம், இனி அவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. இப்படி ஒட்டுமொத்தமாக திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் அவர்களாக இருக்கட்டும், அல்லது டிடிவி ops போன்றவர்களாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த அரசியல் எதிரிகளையும் இருந்த இடத்திலிருந்தே அவர்கள் எந்த ஆயுதத்தை வைத்திருந்தார்களோ அந்த ஆயுதத்தை வாங்கியே அவர்களை வீழ்த்தி இருக்கிறார் eps என்பதுதான் இங்கே உண்மை. ஆம் நண்பர்களே, இதை அதிமுகவுடைய விசுவாசியாக மட்டும் நாம் இங்கே குறிப்பிடவில்லை. உண்மையாகவே அறத்திற்கு கட்டுப்பட்டு நடுநிலையோடு இங்கே நடக்கின்ற விஷயங்களைத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் இந்த கட்சியை பலவீனப்படுத்த, இந்த கட்சியினுடைய தலைமையை கேள்விக்குறியாக்க பல முயற்சிகள் வெளியிலும் திரைமறைவிலும் இங்கே நடந்தது. எல்லாவற்றுக்கும் காரணம் திமுக தான். திமுக தான் இருந்து கொண்டு பலரையும் இயக்கியது. ஆனால் எல்லோரும் இயங்குவதற்கு ஒரு ஆயுதமாக பாஜக என்பது இருந்தது. அவர்கள் எந்த ஆயுதத்தை வைத்து இந்த அதிமுகவை பலவீனப்படுத்தி விடலாம் அல்லது பயமுறுத்தி விடலாம் அல்லது அழித்து விடலாம் என்று நினைத்தார்களோ, இன்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அதே ஆயுதத்தை தன் கையில் ஏந்தி அவர்கள் அனைவரையும் அரசியல் ரீதியாக வீழ்த்தியிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையும். மேலும் இது குறித்து பலரும் பல விஷம கருத்துக்களை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அது குறித்தெல்லாம் அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோ செவி சாய்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நிச்சயமாக அதிமுக, பாஜக மற்றும் இதர கட்சிகளுடைய கூட்டணி இங்கே வெல்லத்தான் போகிறது. காரணம், 2021இல் நமக்கும் திமுகவிற்கும் இடையே அந்த வித்தியாசம் 2.5% 3% தான். அதாவது 1.5% ஓட்டுகள் மாறி இருந்தாலே மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்கும். அந்த சிறிய இடைவெளி தான். அந்த இடைவெளியை இப்பொழுது 3% என்பது பல மடங்குகள் உயர்ந்து கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 10% வித்தியாசத்திலாவது திமுக கூட்டணியை அதிமுக கூட்டணி 2026இல் வெல்லும், வெல்லும், வெல்லும். நன்றி, வணக்கம்.